இன்று ஆடி அமாவாசை தினம். இன்று திருநாவுக்கரசர் திருவையாறில் கைலாய காட்சி கண்ட தினம். அந்த தினத்தில் இன்று 24/7/2025 வியாழக்கிழமை இன்று மாங்காடு வெள்ளீஸ்வரர் ஆலயத்தில் வெள்ளீஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்துவிட்டு திருநாவுக்கரசரின் அவருடைய அந்த பதிகத்தை இன்று திருவையாறில் அருளிய பதிகத்தை இன்று நாம் ஓதுகிறோம். திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கண்ணியானை மனையாள் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பொழிலங்கண்ணியானை பூந்துயிலாளோடும் பாடி வாழியம் போற்றென்று ஏத்தி வட்டமிட்டு ஆடா வருவேன். ஆழி வலவன் நின்றேத்தும் ஐயார் அடைகின்ற போது கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடு பாடி முறித்த இயலங்கள் இட்டு முகமலர்ந்து ஆடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயார் அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடு ஆடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டறியாதன கண்டேன்.
திரையிளம் கண்ணியினானே செய்வளையாளொடும் பாடி துறையிளம் பல்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாலும் ஐயார் அடைகின்ற போது சிறையிளம் பேடையோடு ஆடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டறியாதன கண்டேன்.
ஏடு மதி கண்ணியானை ஏந்திழையாளொடும் பாடி காடோடு நாடும் மலையும் கைதொழுது ஆடா வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயார் அடைகின்ற போது பேடை மயிலொடும் கூடி இணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்மதி கண்ணியினானை தையல் நாளொடும் பாடி உண்மெலி சிந்தையன் ஆகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயார் அடைகின்ற போது வண்ண பகன்றிலினோடு ஆடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாளொடும் பாடி வடிவொடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வே. அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயார் அடைகின்ற போது இடிகுரல் அன்னது ஓர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கண்ணியினானை மெய்யலாளொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயார் அடைகின்ற போது கருங்கலை பேடையோடு ஆடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளொடும் பாடி பற்றி கயிறு அறுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன். அற்று அருள் பெற்று நின்றாரோடு ஐயார் அடைகின்ற போது நற்றுணை பேடையோடு ஆடினாரை வருவன கண்டேன்.
கண்டேன் அவர்
பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
திங்கள் மதி கண்ணியினானை தேமொழியாளொடும் பாடி எங்கருள் நல்கும் கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கிள மங்கையராடும் ஐயார் அடைகின்ற போது பைங்கிளி பேடையோடு ஆடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி களவுபடாததோர் காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன். அளவுபடாததோர் அன்போடு ஐயார் அடைகின்ற போது.